ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன mini vlog தான், ஊர் சுற்றின vlog தான். சடனாக ஒரு பிளான் போட்டு ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போய் சுட சுட நல்லா சில்லி சிக்கன் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக ஒரு கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலான்னு போனோம். ஆனால் அங்கே ஐஸ்கிரீம் இல்லை, பெருசாக பல்ப் மட்டும் வாங்கிட்டு இன்னொரு கடைக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு ஐஸ்கிரீம் பார்த்தா எல்லாமே பட்ஜெட்டை விட தாண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பட்ஜெட்டில் பொறுக்கிட்டு கூடவே ஒரு பிரெட் சில்லின்னு நினைக்கிறேன், அதையும் வாங்கிட்டு நேராக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். அது எங்கன்னா, நான் எப்பயுமே சொல்லுவேன், இன்னொரு பிரான்ச் போனேன் இல்லையா, அந்த டைமில் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த மேம்பாலம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த மேம்பாலத்துக்கிட்ட போய் நின்றுட்டு, நல்லா ஹைட்டு மேலே இருக்கிற மேம்பாலத்தில் போய் நின்றுட்டு அப்படியே சேலம் சிட்டியை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் நல்லா குள்ளு குள்ளுன்னு ஐஸ்கிரீமை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சப்பி சப்பி சாப்பிட்டுட்டு கூடவே அந்த பிரெட் சில்லியும் சாப்பிட்டுட்டு நிறைய பேசிட்டு அப்படியே மேலே இருந்து சேலம் சிட்டியை பக்கத்தில் அப்படி இருந்தது. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். வீட்டுக்கு வர 10 மணி ஆயிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு தூங்கிட்டோம். டாட்டா. இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.